ஒரே இயந்திரத்தில் அனைத்து வகையான ஆயில்களையும் தயாரிக்கும் இயந்திரத்தை அறிமுகம் செய்த சீட்ஸ் டூ ஆயில் நிறுவனம். வீட்டில் உள்ளவர்கள் தொழில் தொடங்குவதற்கான இயந்திரம். கோவை கொடிசியா வளாகத்தில் அக்ரி இண்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேளாண் கண்காட்சி கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று வருகிறது. கோவை வெள்ளக்கிணறு பிரிவில் அமைந்துள்ள சீட்ஸ் டூ ஆயில் நிறுவனம் கடந்த பத்து வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனத்தில் நூறு கிராம் முதல் இரண்டு டன் வரையில் அனைத்து விதமான ஆயில்களை தயாரிப்பதற்கான இயந்திரங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து நிர்வாக இயக்குநர் வீரமுத்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது சீட்ஸ் டூ ஆயில் நிறுவனம் கோல்டு ஆயில் பிரஷர்ஸ் மற்றும் அனைத்து கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் இயந்திரங்கள் தயாரித்து வருகின்றது. நாங்கள் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறோம். இதில் அனைத்து எண்ணெய் தயாரிக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட மிஷின்கள் உள்ளன. மேலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், டெல்லி என அனைத்து இடத்திலும் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் oil filter, dryer, spice mill, wet grinder, dosa maker, வீட்டு உபயோகம் சார்ந்த எந்திரங்கள் போன்ற பல்வேறு வகை எந்திரங்கள் எங்களிடம் உள்ளது என தெரிவித்தார். மேலும் கடந்த மூன்று வருடங்களாக அக்ரி வேளாண் கண்காட்சியில் எங்களது எந்திரங்கள் விவசாயிகளுக்காக காட்சிப்படுத்தப்பட்டு வருகிறோம். இந்த ஆண்டு கண்காட்சியில் வீட்டில் உள்ளவர்கள் தொழில் தொடங்குவதற்காக ஒரே இயந்திரத்தில் அனைத்து வகையான ஆயில்களையும் தயாரிப்பதற்கு குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் செலவில் மாதம் பதினைந்தாயிரம் வரை சம்பாதிக்க முடியும் என தெரிவித்தார். அதே சமயம் நாங்கள் தரமான பொருட்கள் சர்வீசுடனும் நிறைவான விலையிலும் தருகிறோம். மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஏழு ஒன்று ஏழு எட்டு ஐந்து நான்கு என்ற எண்ணை அழைக்கலாம் என தெரிவித்தார்.
சார் வணக்கம் சார். என் பேர் பார்த்தீங்கன்னா வீரமுத்துங்க சார். நான் வந்து சீட்ஸ் டூ ஆயில் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் கம்பெனிலேருந்து கூப்பிட்றேங்க சார், பேசுகிறேங்க சார். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து leading May oil extraction manufacturing sir. Masala கிரைண்டர்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கொடிசியா ஸ்டால் போட்டிருக்கோம் அக்ரி இண்டெக்ஸில். லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக போட்டுட்ருக்கோம் சார். நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுத்தமான பொருள் வந்து கஸ்டமர் கஸ்டமருக்கு தர கொண்டு போய் சேர்க்கறது தாங்க. நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து ஹோம் யூஸ் மிஷின்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு பத்து கிலோ அரை கிலோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் டன் பண்ணுறவங்க வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது அது போக பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கிறது அந்த மாதிரி ஐட்டம் பண்ணி கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். டோர் ஸ்டெப் சர்வீஸும் கொடுத்துட்ருக்கோங்க சார். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மிஷின் வந்து கவர்மெண்ட் சப்சிடியோ கிடைக்குதுங்க. முப்பத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடியோ கிடைக்குதுங்க சார். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பத்து கிலோ அரைக்கிறதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோ அரைக்கிற வரைக்கும் மிஷின் பண்ணிட்டு இருக்கோங்க சார். நம்ம வந்து ஸ்டார்டிங் இப்போ கஸ்டமர் வந்து ஒரு ஒரு கிலோ கொண்டு வராங்க அப்படின்னா அதை அரைச்சி கொடுக்க நம்மள்ட்ட மிஷின் இருக்குங்க ஆயில் எடுக்கிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட இது நம்ம மிஷினில் ஆட்டின ஆயிலுங்க கடலை எண்ணெய். ஸோ ஆட்டி ஒரு ஒன் நைட் வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கிளியரான எண்ணெய் வந்துடும் சார். இதை அப்படியே எடுத்து நீங்கள் டேரெக்டாக பாட்டில் பண்ணி சேல் பண்ணலாங்க.
அது ஓகே சார். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆயில் மிஷினில் வந்து ஒரே மிஷினில் நீங்கள் வந்து கடலை, எள்ளு, தேங்காய், பாதாம், கருஞ்சீரகம் அது மாதிரி ஒரு ஒரு முப்பது வெரைட்டி ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மிஷினில் ஆட்டிக்கலாங்க. அதான் நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட்டு. மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம்லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டன் வரைக்கும் போட்டு நீங்கள் ஆட்டிக்கலாங்க சார். அடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேலில் சின்னதாக நான் வீட்டிலேயே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்மள்ட்ட மிஷின் இருக்குங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் ஹெச்பி மாடலுங்க. ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு அறுபது லிட்டர் எழுபது லிட்டர் சேல் பண்ணலாங்க சார். அதுலேருந்து ஒரு பெரிய அளவில் ஆயில் மில் போகிறவங்க வரைக்கும் நம்மள்ட்ட மிஷின் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்ன அளவில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் தாராளமாக வந்து ச- சம்பாதிக்கலாங்க சார். இப்போ பேச்சுலர்ஸு, ரிட்டையர் பர்சனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. நம்மளோட ஃபேக்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கோயம்புத்தூர் வெள்ளைக்கிணறு பிரிவில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குங்க. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவாங்க, கீழே கொடுக்குறோங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. வேறு எதுவும் உங்களுக்கு லோன் சம்மந்தமாக டவுட்டோ இல்லை வேறு எதுவும் மிஷினரிஸ் வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, தாராளமாக நம்ம பண்ணி தரலாம். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் nine seven double eight seven one seven eight five four sir.